தமிழ் சினிமா உலகத்தில் நான் பொன்விழாவை நெருங்கி கொண்டிருக்கின்ற அந்த சமயத்தில் எனக்கு கலைமாமணி விருதினை அளித்து எனது நீண்டகால கலைப்பயணத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த தமிழக முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், துணை முதல்வர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு கடம்பூர் ராஜு அவர்களுக்கும், தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்றத்தினுடைய தலைவர் தேவா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா பத்திரிகையாளனாகவும் பத்திரிகை தொடர்பாளனாகவும் தான் நான் இந்த சினிமா உலகில் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு கலைமாமணி விருது கிடைச்ச உடனே என்னை நேரில் வாழ்த்த பத்திரிகை தொடர்பாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் வந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது.
இந்த விருதை விட நான் மிக சிறப்பாக நினைக்கிறது இன்றைக்கி வந்து தமிழ் திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் சங்கத்திலேருந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தது. இந்த பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்றது என்னுடைய தாய் வீடு. ஏன்னா நான் இந்த சினிமாவில் வந்து ஒரு இயக்குனராக, தயாரிப்பாளராக, நடிகராக பல்வேறு துறைகளில் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வித்திட்டது வந்து இந்த பத்திரிகை தொடர்பாளராக நான் பணியாற்றியது தான். அதனால் எனக்கு வந்து இந்த விருது கிடைச்ச உடனே ஒரு தாய் வீட்டு சீதனமாக இந்த பாராட்டை நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து அதனுடைய தலைவர் விஜய் முரளிக்கும் சரி, அதனுடைய நிர்வாகிகளான பெருதுளசி பழனிவேல் மற்றும் நண்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்னென்னா, என்னுடன் வந்து என்னுடைய நீண்டகால நண்பரான நெல்லை சுந்தரராயனும் இதே சமயத்தில் வந்து கலைமாமணி விருது பெற்றிருக்கிறது வந்து எனக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தருது. நிஜமாகவே இந்த விருது வந்து பல பேரை உற்சாகப்படுத்தியிருக்கு. பத்திரிகையாளர் பல பேர் இதில் வந்து விருதுகள் பெற்றிருக்காங்க. நம்முடைய மனைவி பொன்மாணிக்கம், சலன், இது போன்ற பல பத்திரிகையாளர் பெற்றிருக்காங்க. லேனா தமிழ்வாணன், இப்படி இது எல்லாத்துக்கும் சேர்த்து தமிழக அரசுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி பத்திரிகை தொடர்பாளர் சங்கத்துக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றியை பதிவு செய்கிறேன்.
இந்த முறை கலைமாமணி விருது பார்த்திங்கன்னா 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தனது அயராத கலைப்பணிகளுக்கும் அரசியல் பணிகளுக்கும் இடையே அந்த நீண்ட பட்டியலில் என்னுடைய பேர் இடம்பெற்றிருப்பதை பார்த்துவிட்டு எனக்கு தனிப்பட்ட முறையிலே வாழ்த்தினை தெரிவித்த உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு எப்படி நன்றி சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை. என்னை நேரிலும் கடிதம் மூலமாகவும் வாழ்த்திய தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை தலைவர் காட்ரகட்ட பிரசாத்திற்கு தனிப்பட்ட முறையிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வாழ்த்திய நண்பர்களின் பட்டியலிலே எண்ணற்ற விருதுகளுக்கு சொந்தக்காரரான கவியரசு வைரமுத்துவின் பெயரும் இடம்பெற்றிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. மீண்டும் ஒரு முறை எனக்கு கலைமாமணி விருதினை அளித்த தமிழக அரசுக்கும் என்னை வாழ்த்திய கலை உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.